Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC group 4 syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம group 4 syllabus wise day 2 தான் பார்க்க போகிறோம். டே 2ல் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகள்லேருந்து 15 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, திருக்குறள் தொடர்பான செய்திகளில் நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்புடைமை அதிகாரம். மொத்தம் நமக்கு 20 அதிகாரம். இந்த 20 அதிகாரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புடைமை அதிகாரம் பார்த்தோம். இப்போ அடுத்தது என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்புடை அதிகாரம். பண்புடைமையிலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி DAY-2. டெய்லியும் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி பாருங்கள் பண்புடைமை. ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாம். என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, யார்கிட்டே எல்லாத்துக்கிட்டையும் நம்ம என்னன்னா எளிமையாக வந்து பழகணும் அப்படின்றாங்க. அந்த நன்னெறியை நம்ம வந்து வளர்த்துக்கணும், அந்த நன்னெறி நம்ம வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் பண்புடைமை. அதை தான் சொல்கிறாங்க. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யார்கிட்டையும் நம்ம போயிட்டு ஈஸியாக வந்து பழகணும், அதுதான் நன்னெறி அடையிறதுக்கு எளிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொற்பொருள் பார்த்துக்கோங்க. வழக்கு அப்படின்னா நன்னெறி, எது வேணாலும் கேட்பாங்க. திருக்குறளை லாஸ்ட் என்ன அப்படின்னு கேட்பாங்க, இல்லைன்னா சொற்பொருள் கொடுத்துட்டு வழக்குன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரியா? வழக்கு அப்படின்னா நன்னெறி. நெக்ஸ்ட் பாருங்க, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சொல்வாங்க. அன்பா இருக்கிறதும் அடுத்தது உயர்ந்த குடியில பிறக்கிறதும், இது ரெண்டுமே பண்பாளர்களோட இயல்பு. சரியா? அன்பா இருக்கிறதும் உயர்ந்த குடியில பிறக்கிறதும் இது ரெண்டுத்தையும் எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்பாளரோட இயல்புல வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஆன்ற அப்படின்னா, ஆன்றனா என்ன அப்படின்னா உயர்ந்த. இதுல ஆன்றனா என்ன? உயர்ந்த. மீனிங் ஞாபகம் வச்சுக்கணும், மறக்கக்கூடாது. அடுத்தது பாருங்க, இதெல்லாமே பழைய புக்பா. பழைய புக்ல தான் நமக்கு அதிகமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க, அதனாலதான் பழைய புக்ஸ் வந்து பார்க்குறோம். அடுத்தது உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பாதம் ஒப்பு. சரிங்களா? இந்த திருக்குறள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு, அதாவது உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை கிடையாது. பொருந்தத்தக்க பண்பால், அதாவது உடம்பால மக்களோட ஒத்திருந்தா அது வந்து என்ன சொல்றாங்க, ஒப்புமை கிடையாது. பண்பால ஒத்திருத்தல் மக்களாக கொள்ளத்தக ஒப்புமை ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை சொல்றாங்க. அடுத்தது நாலாவது திருக்குறள் பாருங்க. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புகாராட்டும் உலகு. என்ன சொல்றாங்கன்னா, நேர்மையும் அறத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அவங்கள தான் என்ன அப்படின்னா இந்த உலகம் வந்து போற்றுறோம் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை சொல்றாங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து நேர்மை குறிக்கோளோட இருக்கிறேன் அப்படின்னா நேர்மை குறிக்கோளோட மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அதை தான் இந்த உலகம் வந்து போற்றுறோம் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை சொல்றாங்க. அதுதான் நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பாராட்டும் உலகு. சரிங்களா? நயன்னா என்ன? நேர்மை. நன்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி செய்யறது. சரிங்களா? இதுல நன்றி அப்படின்னா உதவி செய்யறது.
நயன் என்ன அப்படின்னா நேர்மை. சரிங்களா? ஒன்றுமே இல்லை, திருக்குறள் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன அதிகாரம் பார்த்தோம்னா அன்புடைமை பார்த்தோம். அடுத்தது இப்போ ரெண்டாவது DAY-2ல பண்புடைமை அதிகாரம் பார்க்குறோம். பண்புடைமை அதிகாரமா என்னென்ன அதிகாரம் சொன்னேன் அதை அப்படியே நோட் போட்டு எழுதி வச்சுருவாங்க. டெய்லி ஒரு 1/2 an hour தான் ஆகும். சரிங்களா? மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. சரிங்களா? நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. என்னன்னா விளையாட்டுக்கு கூட ஒருத்தரை வந்து நம்ம வந்து துன்பப்படுற மாதிரி பேசக்கூடாது, ஓகேங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விளையாட்டுக்கு கூட ஒருத்தவங்கள அவங்க வந்து துன்புறுத்துற மாதிரி அவங்கள இகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்றாங்க. மற்றவங்களோட இயல்பு அறிஞ்சு நம்ம வந்து நடந்துக்கணும், அதுதான் வந்து நல்ல பண்பு அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை வந்து சொல்றாங்க. நகையுள்ளம் அப்படின்னா விளையாட்டாகவும், பாடறிவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெறியுடையார். பாடறிவார்னா என்ன? நெறியுடையார். ஓகேவா? அடுத்தது பாருங்க, பண்புடையார் பட்டெண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். சரிங்களா? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். என்னன்னா உலகம் பண்புடையவர்களாகவே நிலை பெற்று இருக்கிறது அப்படின்றாங்க. இந்த உலகம் வந்து பண்புடையவர்களாக தான் இருக்குது, இல்லை அப்படின்னா இந்த உலகம் வந்து மண்ணோடு மண்ணா அழிஞ்சு போயிடும் அப்படின்றாங்க. இதுல மாய்வதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மாய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிவது. மாய்வதுன்னா என்ன? அழிவது. அடுத்தது இது நியூ புக்கு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். இப்பதான் பார்த்தோம், பண்புடைய சான்றோட வழியில நடந்தாதான் இந்த உலகம் வந்து இயங்குது, இல்லைன்னா மண்ணுக்குள் வந்து புதஞ்சு அழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள்ல சொல்பொருளை வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது பாருங்க, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். சரிங்களா? அறம் போன்ற கூர்மையான அறிவு இருந்தாலும் மக்கள் பண்பு இல்லைன்னா ஓரறிவு இருக்கிறதா தான் வந்து அவங்க வந்து கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறம்னா என்ன அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி தான் என்ன? அறம். சரியா? ஓகே. இப்போ நம்ம அன்புடைமை பார்த்தோம், பண்புடைமை பார்த்தோம், அதில் இருக்க கொஸ்டினுமே பார்த்தோம். அன்புடைமையில அதிகமாக கேள்வி கேட்டிருந்தாங்க, பண்புடைமையில கேள்வி பாருங்க. இது வந்து யூனிட் 8ல குட்டி கொஷின்ஸு பாருங்க. அறம் போலும் கூர்மை யாதேனும் மரம் போல்வர். இந்த பார்த்தோமா? அறம்னா என்ன? அறம்னா என்னப்பா? அறம்னா என்ன அப்படின்னா மக்கட்பண்பு இல்லாதவரை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறம் போலும் கூர்மை யாரேனும் மரம் போல்வர் அப்படின்னா, மரம் போல்வர்னா யார் அப்படின்னா மக்கட்பண்பு இல்லாதவர். Though sharp their wit as file, as blacks they must remain. In the above Thirukkural, whom does Thiruvalluvar refers to as chaff and their wit is file? அப்படின்னா என்னன்னா they one who does not have human courtesy. மக்கட்பண்பு இல்லாதவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா அறம் போலும் கூர்மை யாரேனும் மரம் போல்வர் யார். அடுத்தது பாருங்க, அடுத்த கேள்வி. According to Thiruvalluvar, those who do not have good human nature are compared to அப்படின்னு சொல்றாரு. மக்கட்பண்பு இல்லாதவங்க எதுக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரம் போன்றவர். மக்கட்பண்பே இல்லை அப்படின்னா அவங்க வந்து மரத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அதை மக்கட்பண்பு இல்லாதவர் எதுக்கு சமமானவங்கன்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து கேட்குறாங்க. அடுத்தது பாருங்க, Whom does Valluvar refer to as blacks in Kural? அறம்போலும் கூர்மையார் ரேணு மரம் போல்வர். சரிங்களா? Though sharp their wit as file as blacks they must remain. அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர். மரம் போன்றவர்கள் என வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர்கள் யார் அப்படின்னா அதே தான் மக்கட்பண்பு இல்லாதவர்கள் தான். Those who are void of human courtesy. அடிக்கடி கேட்ட கொஸ்டினே தான் ரிப்பீட்டட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒமிட் பண்ணக்கூடாது. இந்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், 2 or 3 times வந்து நமக்கு ரிப்பீட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஓரளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே நம்ம வந்து திருக்குறள் இருக்க ஓரளவுக்கு கொஸ்டின் வந்து படித்ததை வச்சு அந்த அதிகாரம் எழுதி வச்சிருந்தா கண்டிப்பாக 20 அதிகாரம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த 20 அதிகாரம் படித்தாலே கண்டிப்பாக நம்ம வந்து பாஸ் பண்ணிடலாம். திருக்குறளை கேட்ட அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 5 கொஸ்டின் கேட்குறாங்க திருக்குறள் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 5ல் 4 கொஸ்டினாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா நம்ம வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், போட்டுடலாம். அடுத்து பாருங்க, Who according Valluvar though a person might be sharp as what and intelligent if he does not possess humanness he is as good as. அறம்போல் கூர்மையான அறிவுடையவராக இருந்தாலும் மக்கட்பண்பில்லாதவரை திருவள்ளுவர் எதோடு வந்து சொல்றாரு. அடிக்கடி இதுதான்ப்பா கேட்குறாங்க, மக்கட்பண்பில்லாத திருவள்ளுவர் எதோடு சொல்றாரு? மரத்தோட தான் சொல்றாரு. சரிங்களா? அந்த கொஸ்டின் எப்படி ரிப்பீட் ஆகுதுன்னு பாருங்க. அடுத்தது பாருங்க, நண்பற்றாராகி நயமிலா செய்வார்க்கும் பண்பற்றாதல் கடை. ஓகேங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையராக பழக இயலாதது இழிவான செயல். சரிங்களா? நண்புனா என்னப்பா? நட்பு. நயமிலா அப்படின்னா தீங்கு, இனிமையற்ற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது கடை அப்படின்னா இழிவு. கடைனா என்ன? இழிவு. அடுத்தது பாருங்க, நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு நாழம் பகலும் பார் பட்டாண்டிருள். என்னன்னா பிறரோடு பழகி பேசி சிரிச்சு மகிழ, நம்ம மற்றவங்கள்ட்ட வந்து சிரிச்சு பேசி பழகி முடியல அப்படின்னா நமக்கு வந்து அது இருட்டாக தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை வந்து சொல்கிறாங்க. நகல்வல்லார் சிரித்து மகிழ்வர் மயிரு நாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உலகத்தை தான் என்ன சொல்கிறாங்க, மாயிரு நாளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமை யாழ் திரிந்தற்று. என்னன்னா பண்பில்லாதவன் எவ்வளோ செல்வம் வந்து வச்சிருந்தாலும் பாத்திரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பால் திரிஞ்சு போகுதுல, அந்த மாதிரி தான் எவ்வளோ செல்வம் வச்சிருந்தாலும் பண்பு இல்லைன்னா அது பாத்திரத்துக்குள்ள பால் திரிஞ்சு போகிற மாதிரி தான், வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்றது அப்படின்றாங்க. அடுத்தது பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கழந்தீமையால் திரிந்தற்று. ஒரு தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால், அதாவது நல்லா வாஷ் பண்ணாமல் பால் வந்து வச்சிருந்தோம்னா அது வந்து கெட்டு போயிடும். சரிங்களா? அது போலதான் எவ்வளோ செல்வம் வந்து நற்பண்பில்லாதவன் சேர்த்து வச்சிருந்தாலும் அது வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது அப்படின்றாங்க. அணி எந்த அணி வரும் அப்படின்னா ஹோமி அணியில வந்து வரும். ஏன்னா அங்கே வந்து போல வந்து மறைஞ்சு போல வந்து வந்திருந்துச்சுன்னா அது வந்து ஊமை அணின்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். அந்த 5 கொஸ்டினுமே மக்கட்பண்பில்லாதவன் எதுக்கு எதோட ஒப்பிட்டார் அப்படின்னா மரத்தோடு வந்து ஒப்பிட்டார். சரிங்களா? எங்கள் திருக்குறளாக லைனாக எழுதி வச்சுக்கோங்க. என்ன அந்த 5 கொஸ்டின் கேட்டாங்கன்னு அதையும் லைனாக எழுதி வச்சுக்கோங்க.
அடுத்து அட்லீஸ்ட் உங்களால் பிரிண்ட் போட முடியல, எக்ஸாம் படிக்க முடியலன்னா லாஸ்ட் டைம் இதை ஒன் டைம் ரிவிஷன் பண்ணிட்டு போனாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு 10 நிமிஷம் தான் வீடியோ பார்க்க போகிறோம். 10 நிமிஷம் இல்லைனா 8 நிமிஷம் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் அந்த அதிகாரத்தில் என்ன வருது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சோம்னா அடுத்த குரூப் 4 குரூப் 2வில் நம்ம வந்து கண்டிப்பாக வெற்றி அடையலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு முன்னெல்லாம் நமக்கு இலக்கணம், செய்யுள், உரைநடையிலே முக்கால்வாசி கொஸ்டின்ஸ் கவர் ஆயிரும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம என்ன இலக்கணத்தை கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் தமிழில். இப்போ தமிழும் வந்து டஃப் ஆயிருச்சு. எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டு படிக்கிறோமோ அப்போ தான் நம்மளால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? Thank you guys, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் டே 3ல்.